அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் எண்பத்தி எட்டு. பரிந்து ஓம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். மீண்டும் சொல்லுகிறேன், பரிந்து ஓம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பிறருக்கு உதவாதவர் செல்வம் சேர்த்து அன்பை இழப்பர். சொற்பொருள்: பரிந்தோம்பி பேணி காத்து, பற்றற்றேம் எந்த துணையும் இல்லாமல் போனோமே என்பர் என்று வருந்துபவர் ஆவர். விருந்தோம்பி விருந்தினரை, வேள்வி அந்த யாகத்தின் பயனை, விருந்தினரை பாதுகாத்து அந்த யாகத்தின் பயனை தலைப்படாதார் பெறாமல் இருப்பவர் ஆவர். பொருள்: விருந்தினரை பேணி அந்த யாகத்தின் பயனை பெறும்போது அற்றவர், பெரும் பேறு அற்றவர். செல்வத்தை சிரமப்பட்டு காத்தும் அதனை இழக்கும்போது இப்போது எந்த துணையும் இல்லாதவராய் போனோமே என்று வருந்துவர் என எம் தமிழறிஞர் ஆசானின் உரை போற்றத்தக்கது. விருந்தோம்பல் செய்யாதவரின் பயன் எப்படிப்பட்டது என வள்ளுவர் தம் குறளில் பொருள் வழங்குகிறார். இதற்கு சான்றாக கதை ஒன்று. ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார். அவருக்கு மனைவியும் மூன்று மகள்களும் இருந்தனர். தன்னுடைய காசு அனாவசியமாக வெளியே சென்றுவிடக்கூடாது என்று நினைப்பவர். தாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்த பணம் என்று பெருமை பாராட்டி கொள்வார். வீட்டிற்கு வரும் விருந்தினரை பார்த்து, இங்கே என்ன கொட்டியா கிடக்கு, உங்களுக்கு இன்று வேறு இடம் கிடைக்கவில்லையா என பரிவே இல்லாமல் பேசுவார். விருந்தின் விருந்தினர் முகம் சுளித்து கொண்டு செல்வார்கள். மேலும் மேலும் பணம் நம் வீடு வந்து சேர வேண்டும் என நினைப்பார். ஒரு நாள் மனைவி மக்களிடம் சொல்லிவிட்டு பத்து நாட்கள் வெளியூரில் தங்கி வியாபாரம் செய்து வரச் சென்றார். முப்பது தங்க காசுகளை பணமுடிப்பு பையில் போட்டு எடுத்து சென்றார். கை செலவுக்கு பத்தாயிரம் ரூபாயும் கொண்டு சென்றார். முப்பது தங்க காசுகளையும் வைத்து வியாபாரத்தில் அறுபது தங்க காசுகளை சம்பாதித்து வரணும் என நினைத்து சென்றார். குறிப்பிட்ட ஊரில் இறங்கி ரூம் எடுத்து தங்கினார். தங்க காசுகள் உடைய பையை தேடினார். பை காணாமல் போயிருந்தது. அவருக்கு அதிர்ச்சி தந்தது. அவர் அந்த ஊர் முழுக்க தேடினார். பை கிடைக்கவே இல்லை. அருகில் இருந்த போலீசில் புகார் கொடுங்கள் என்று அருகில் இருப்பவர்கள் சொல்ல இவரும் போலீஸ் நிலையம் புறப்பட்டார். போவதற்கு முன் ஒரு யோசனை இவருக்கு தென்பட்டது. அதன்படி போலீஸ் நிலையம் அடைந்து அறுபது தங்க நாணயங்களோடு என்னோட பை தொலைந்து விட்டது என புகார் செய்தார். அந்த நேரத்தில் அதே பையோடு ஒருவர் வந்து போலீசில் ஒப்படைத்தார். இந்த பை என்னுடையது என்று கூற போலீஸ் இவர் கையில் பையை கொடுத்து தங்க காசுகள் சரியாக இருக்கிறதா என பார்க்க சொன்னார்கள். ஐயா, என் பையில் அறுபது தங்க காசுகள் வைத்திருந்தேன். இதில் முப்பது காசுகள் மட்டுமே உள்ளன. இன்னும் முப்பது காசுகள் கொண்டு வந்தவர் எடுத்து ஒளித்து வைத்துள்ளார் என பொய் சொன்னார். உடனே போலீஸ் அவரிடம் உள்ள பையை பிடுங்கி அறுபது அடங்கிய காசுகள் அடங்கிய பை வந்தவுடன் சொல்லி அனுப்புகிறோம், இது உங்களுடையது இல்லை என கூறி பை கொண்டு வந்தவரிடமே அப்பையை ஒப்புவித்தார். இவருக்கோ பேராசை பெருநஷ்டம் ஆகிவிட்டதே, முப்பது தங்க காசுகள் போச்சே என புலம்பிக் கொண்டே ஊர் வந்து சேர்ந்தார். வீடு வந்தவருக்கு காய்ச்சல் அதிகமானது. இவர் செய்யும் காரியங்களை கேள்விப்பட்ட அவரது மனைவி பிள்ளைகளும் கோபித்து கொண்டு ஊர் சென்று விட்டார்கள். கவனிக்க ஆளின்றி தனியாக கஷ்டப்பட்டார். யாருமே என் பக்கத்தில் இல்லையே என புலம்பினார். இந்த நேரத்தில் என் மீது அன்பு செலுத்த ஆளில்லையே என வருந்தி நோயில் அவதிப்பட்டு இறந்தே போனார். விருந்தினரை பேணி காக்காதவர் கதி இக்கதை போல் அமையும் என வள்ளுவர் யூகப்படுத்தியுள்ளார். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.